வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? savukku sankar இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு. கைது செய்யப்பட்டு அவரை வந்து போலீஸ் வாகனத்தில் கூட்டிட்டு வரும்போது அந்த வாகனமும் விபத்துக்குள்ளாயிருக்கு. இப்போதைக்கு என்ன அப்டேட்டு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். எதுக்காக savukku sankar வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு, யார் கைது பண்ணது அப்படின்னா, கோவை மாநகர சைபர் கிரைம் காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. தேனியில வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தேனியில அரெஸ்ட் பண்ணி அவரை வந்து தாராபுரம் வழியாக கோயம்புத்தூர் கூட்டிட்டு வரும்போது தாராபுரம் ITI corner இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த போலீஸ் வாகனம் மீது ஆப்போசிட்ல வந்த ஒரு ஸ்விஃப்ட் டிசையர் கார் வந்து மோதி இருக்கு. அதுல சில காவலர்கள் உட்பட savukku sankar அவர்கள் டோட்டலாக மொத்தம் ஒரு 3 பேர் 4 பேருக்கு வந்து காயம், லேசான காயம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே savukku sankar சிறைக்கு வந்து போயிருக்காரு. எதுக்காக தெரியுமா? நீதிபதி வீடுகளில் பணிபுரியக்கூடிய பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பெண் பணியாளர்கள், அவங்கள பற்றி அவதூறாக பேசியிருக்காரு அப்படிங்கிற புகாரின் அடிப்படையில் ஆல்ரெடி savukku sankar கைது செய்யப்பட்டாரு. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை அதிகாரிகள் பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசியிருக்காரு savukku sankar. ஒரு தனியார் யூடியூப் சேனல்ல போய் அவதூறாக பேசியிருக்காரு அப்படிங்கிற புகாரின் அடிப்படையில் கோவை மாநகர சைபர் கிரைம் காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை தாங்க பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் 4 பிரிவுகளின் கீழே savukku sankar அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. savukku sankar அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அதிமுகவை மிக கடுமையாக தாக்கி வந்து பேசினாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிட்டு திமுகவை மிக கடுமையாக, திமுக பாஜகவை மிக கடுமையாக தாக்கி வந்து பேசுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க காவல்துறை. அவர் பேசினது தப்பு தான். நீங்கள் வந்து அந்த யூடியூப் சேனல்ல பர்டிகுலராக ஒருத்தங்க மீது ஒரு மிஸ்டேக் அவர் கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னா அவங்கள பாயிண்ட் அவுட் பண்ணி விமர்சனத்தை முன்வைக்கிறதுக்கு அவருக்கு வந்து ரைட்ஸ் இருக்கு. ஆனால் பொதுவாக பெண் காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தவறாக பேசுறது, நீதிபதிகளுடைய வீட்டில் பணிபுரியக்கூடிய பெண் ஊழியர்களை பற்றி அவதூறாக பேசுறது, இது மாதிரியான விஷயங்கள் வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தக்கது கிடையாது. கருத்து சுதந்திரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நிறைய பேர், குறிப்பாக அதிமுகவை சேர்ந்தவர்கள் பதிவுகள் வந்து போட்டுக்கிருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் மோடியையும் வரம்பு இல்லாம விமர்சனம் பண்ணியிருக்காரு இந்த savukku sankar. பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் வந்து டீசெண்டாக இருக்கணும். ஆனால் அப்படிப்பட்ட டீசென்சியை கூட அவர் வந்து மெயின்டைன் வந்து பண்ணது கிடையாது. ரொம்ப தரம் தாழ்ந்த வகையில் modi அவர்கள், அண்ணாமலை அவர்கள் எல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதனால அரெஸ்ட் பண்ண வரைக்கும் சரிதான், நம்ம இதில் வந்து எந்த ஒரு கருத்தும் சொல்லலை, தூரமாக நின்று வேடிக்கை மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. அதிமுகவினர் தான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓவராக கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. அது எப்படி வந்து சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. திமுகவினர் காலையில் எழுந்த உடனேயே ஹாப்பியான நியூஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பதிவுகள் போட்டுருக்காங்க. இந்த டாபிக் தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். உங்களுடைய பார்வை என்ன? savukku sankar அவர்களுடைய கைது குறித்து உங்க பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கர்நாடகாவில் அண்ணாமலை வந்து கலக்கி இருக்காருங்க. முன்னாடியே சொன்னேன், கர்நாடகாவில் முதல் கட்ட தேர்தல் 14 தொகுதிகளில் தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ கர்நாடகாவில் இரண்டாம் கட்ட தேர்தல் பார்த்தீங்கன்னா மே 7ஆம் தேதி நடக்க போகுது. நார்த் கர்நாடகா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அங்கே வந்து அண்ணாமலை இப்போ கேம்பெயினில் வந்து இருக்காரு. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸை அண்ணாமலைக்கு வந்து பார்க்க முடியுது. பிரகலாத் ஜோஷி இருக்காரு பார்த்தீங்களா, பிரகலாத் ஜோஷி அவர்களுக்கு ஆதரவாக கேம்பெயின் பண்ணியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். எந்த தொகுதி அப்படின்னா தார்வாடு தொகுதியில் வந்து கேம்பெயின் பண்ணியிருக்காரு. இதில் முக்கியமாக பிரகலாத் ஜோஷி அவர்கள் நார்மலாக மத்திய அமைச்சர்கள் தான் மற்ற வேட்பாளர்களுக்கு கேம்பெயினுக்காக வருவாங்க. ஆனால் மத்திய அமைச்சரை வந்து ஆதரித்து அண்ணாமலை வந்து கேம்பெயின் பண்ணுறாரு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை பற்றிய அந்த செய்திகள், அண்ணாமலை பற்றிய அந்த பாப்புலாரிட்டி இந்தியா ஃபுல்லாக பரவி கிடக்கு அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. அதுலேயும் பிரகலாத் ஜோஷி அவர்களுக்கு அண்ணாமலை அவர்கள் மீது ஒரு தனி ஒரு பாசம் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் நிலக்கரி சுரங்கம் அமைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பிளேஸ்ல வந்து அமைக்கப்பட இருக்கு அப்படின்னு மத்திய அரசாங்கம் அந்த பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. எங்கெங்கே நிலக்கரி சுரங்கம் வரப்போகுது அப்படிங்கிற பட்டியலை ரிலீஸ் பண்ணாங்க. அதுல 3 பிளேஸ் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் டெல்டா பகுதியில் 3 பிளேஸ் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. உடனே அண்ணாமலை என்ன பண்றாரு அப்படின்னா, நிலக்கரி மினிஸ்டர் பிரகலாத் ஜோஷி இருக்காரு பார்த்தீங்களா, அவரை சந்திக்கிறாரு. அப்ப வந்து கர்நாடகா அசம்பிளி எலெக்ஷன் டைம்ங்க, அண்ணாமலை அப்பையும் கேம்பெயின்ல வந்து இருந்தாரு. உடனே இந்த தகவல் வந்த உடனேயே அங்கே போய் பிரகலாத் ஜோஷி அவர்களை சந்தித்து இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் இந்த பெயர்கள் வந்திருக்கு, இந்த இடங்கள் வந்திருக்கு, அதனால உடனடியாக இந்த முடிவை வந்து திரும்ப பெறணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வச்சு உடனடியாக மத்திய நிலக்கரி அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அவர்கள் வாபஸ் வந்து வாங்குறாரு. ஓகே, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் இடம்பெற்ற அந்த 3 இடங்களும் திரும்ப பெறப்படுகிறது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து வெளிவருது. அப்ப கூட வந்து ஒரு அறிக்கை வந்து என்ன கொடுத்திருந்தாரு அப்படின்னா, அண்ணாமலையுடைய கோரிக்கையினால, தமிழக பாஜகவுடைய கோரிக்கையினால நாங்கள் இந்த முடிவை திரும்ப பெறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய நிலக்கரி அமைச்சர் வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு திமுகவினர் கொந்தளிச்சாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த கோரிக்கையை முன் வச்சிருக்காரு, அப்புறம் எதுக்காக மத்திய அமைச்சர் வந்து தமிழக பாஜகவுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு எதுக்காக போட்டாங்க அப்படின்னு அப்போ ஒரு இஷ்யூ வந்துச்சு, ஒரு டிபேட் வந்துச்சு. அந்த அளவுக்கு பிரகலாத் ஜோஷி அவர்கள் அண்ணாமலை அவர்கள் மீது ஒரு தனி அன்பை வந்து வச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு மிகுந்த மரியாதை வந்து பிரகலாத் ஜோஷி அவர்கள் மீது இருக்கு. அதனால அவர் போட்டியிடக்கூடிய தொகுதியில் அண்ணாமலை வந்து கேம்பெயின் பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வன பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு கேஸ்ல உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மலைப்பகுதிகளில் டாஸ்மாக் கடைகள் இருக்குல்ல, டாஸ்மாக் கடைகளில் மது வாங்குறாங்க, மது குடிச்சிட்டு அந்த பாட்டில வந்து அங்கேயே போட்டு போயிடுறாங்க, வன விலங்குகள் வந்து அதனால பாதிக்கப்படுது, சில பேர் உடைச்சிட்டு போயிடுறாங்க அந்த பாட்டில, அதனால நிறைய ப்ராப்ளம் வருது. அதனால என்ன பண்றீங்க அப்படின்னா, இது மாதிரி 10 ரூபா கூட வந்து சார்ஜ் பண்ணுங்க. மது வந்து விற்பனை செய்யும் போதே பாட்டிலுக்கு 10 ரூபா வந்து கூட விற்பனை செய்து பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலை வந்து திருப்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த 10 ரூபாவை கொடுக்க பாருங்க. இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த மது பாட்டில்கள் வந்து மிஸ்யூஸ் ஆகுறது இதெல்லாம் வந்து தடுக்கப்படும் அப்படின்னு நீதிமன்றம் சொன்னாங்க. நீதிமன்றத்துடைய உத்தரவின் பேரில் தமிழக டாஸ்மாக் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மொத்தம் 12 மாவட்டங்களில் இந்த மது பாட்டில்களுக்கு வந்து 10 ரூபா வந்து கூட வச்சு விற்பனை செய்து பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மது பாட்டிலை வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்கல்ல, உடனே 10 ரூபாயை வந்து திரும்பி கொடுக்குறது. இது மாதிரி மொத்தம் 12 மாவட்டங்களில் இதை வந்து முதல் கட்டமாக நடைமுறை வந்து படுத்துறாங்க. மொத்தம் 12 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளில் இதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. முதல் கட்டமாக ஃபாலோ வந்து செய்யப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த 10 ரூபா கூடுதலாக வைத்து விற்பனை செய்யப்படுது. டோட்டலாக 306 கோடி ரூபாய் அளவுக்கு விற்பனை வந்து செய்யப்பட்டிருக்கு. அந்த பாட்டிலை திருப்பி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அதில் 297 கோடி ரூபா வந்து திரும்ப வந்து கொடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டாஸ்மாக் வந்து இந்த புள்ளி விவரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. 306 கோடி ரூபா வந்துச்சு, 10 ரூபா கூட வித்ததுனால திருப்பி வந்து பாட்டில கொடுத்ததுக்கு பிறகு 297 கோடி ரூபா செட்டில் வந்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு டாஸ்மாக் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா குடிச்சு போட்ட பாட்டிலை தூக்கி எடைக்கு போட்டானா, எடைக்கு போட்ட பணத்தை வச்சு மறுபடியும் குடிச்சு புட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிண்டலாக கமெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.